நேற்று எங்கள் ஊர்லேருந்து சென்னை கிளம்பும் போது ஆரம்பித்த தலை சுத்தல் இன்னும் விடவே இல்லைங்க. ஹஸ்பண்ட் என்னமோ தேர்ட் ஏசியில் தான் ட்ரெயினில் டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த ட்ராவல் டைமில் எனக்கு அடிக்கடி இப்படி தான் நடக்கும். சரியான பசியாக இருந்தது. ஆனால் சாப்பிட்டா கண்டிப்பாக வாமிட் வரும்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எப்படா ஊர் போய் சேருவோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு ஒரு வழியாக. ஹஸ்பண்ட் தான் பிக்கப் பண்ணுறதுக்கு ஸ்டேஷன் வந்திருந்தாங்க. நான் ஊரில் இருந்த டைமில் அவங்க அஃபிஷியல் ட்ரிப்பாக சிங்கப்பூர் போயிருந்தாங்க. நேற்று தான் சென்னைக்கு வந்திருந்தாங்க. இன்றைக்கி என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது. வீட்டுக்கு வந்து மொதல் வேலையாக டீ போட்டு குடிச்சிட்டு டிஃபன் வந்து வெளியே வாங்கி சாப்பிட்டுட்டோம். லஞ்ச் மட்டும் சிம்பிளாக சமைச்சிருந்தேன். இன்றைக்கி என்னுடைய பையனுக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் அவனையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. என்னதான் நம்ம இத்தனை நாள் வீட்டில் இல்லைனாலுமே அங்கங்கே தூசியாக தாங்க இருந்தது. முதல்ல கிச்சன்லேருந்து வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. இந்த கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே ஆல்ரெடி வாஷ் பண்ணது தான். இருந்தாலும் 2 வாரம் நம்ம ஊரில் இல்லை, இதை அப்படியே யூஸ் பண்ணவும் முடியாது. எல்லா பாத்திரத்தையும் எடுத்து லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். கூடவே அந்த கவுண்டர் டாப்பையும் லிக்யூட் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இருக்கிற இடத்துல ஒவ்வொன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாங்க ஓரளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இன்னுமே வேலை முடியலை, நிறைய பெண்டிங் இருக்குது. இதோட கண்டினியூஷன் விளாக் வந்து அடுத்த விளாகில் போடுறேங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.